தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஆலோசனையை நாடும்படியாக இந்த நேரத்திலே நாம் செல்லலாம். நம்முடைய தியானத்திற்காக பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாட்களிலே நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியங்களும் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற செய்திகளும் நமக்கு கலக்கத்தையே உண்டாக்குகிறதா இருக்கிறது என்பது உண்மையாகும். அமைதலுக்கும் சமாதானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் எங்காவது இடம் உண்டா என்று பார்த்தால் இல்லை என்பதுதான் உண்மையாகும். நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சமாதானத்தை பற்றியும் சந்தோஷத்தை பற்றியும் எப்பொழுதும் பேசுகிற ஒன்றாக இருக்கிறது. யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று குறிப்பிடுகிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஒரு ஒப்பிட்டு பார்க்கத்தக்கதாக அவர் சொல்லும் பொழுது, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் சமாதானம் இது. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், பவுல் சொல்கிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். இதிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளையாகும். ஆண்டவர் யோவான் 14 சொல்லும் பொழுது அவர் கொடுக்கிற சமாதானத்தை பற்றி சொல்கிறார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்று அவர் கொடுப்பது, மற்றொன்று நாம் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு காரியமாக இருக்கிறது, அல்லது எடுக்க வேண்டிய முயற்சியும் அது சொல்லுகிறதாக இருக்கிறது. ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவர் அவனுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். ஒன்று பாவ மன்னிப்பினாலே வருகிற சமாதானம், மற்றொன்று தேவனோடு கூட ஏற்படுகிற ஒரு புதிய உறவினாலே ஏற்படுகிற சமாதானம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பற்றி தெளிவு கிடைக்கும் பொழுது கிடைக்கிற ஒரு மகத்துவமான சமாதானம்.
ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளையும் அந்த ரட்சிக்கப்பட்ட காலகட்டத்திலே மிகவும் சந்தோஷமாயிருப்பதின் காரணம் அவர் கொடுத்த சமாதானத்தின் காரணத்தினாலே தான். ஆனால் நாட்கள் போகும் பொழுது ஏன் ஒரு விசுவாசி அந்த ஆரம்ப கால சந்தோஷத்தையும் சமாதானத்தை இழந்து போகிறான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நாட்கள் போகிற காலத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்கிறார். அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எதை வைத்து நான் அப்படி இருக்க முடியும் என்று சொல்லி கேட்கலாம். அதை தான் பவுல் அங்கே குறிப்பிடும் பொழுது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்கிறார். ஆண்டவர் ஆரம்ப கட்டத்தில் நம்ம கொடுத்த அந்த மகத்துவமான சந்தோஷம் சில காலத்தில் இல்லாமல் போகிறதில்லை. அதை தான் யோவான் 14 வாசிக்கும் போது, உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் கொடுக்கிறதில்லை, என் சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்கிறார். அதுவும் நிரந்தரமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட சமாதானம் தான். அது ஒரு காலம் மாறி போகிறதில்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நாட்கள் போகும்போது தேவனோடு கூட ஏற்பட்ட அந்த உறவையும் பாவ மன்னிப்பின் மகத்துவத்தையும் தேவனால் நமக்கு கிடைத்த நித்திய ஆசீர்வாதங்களையும் மறக்க ஆரம்பிக்கிறான். சந்தோஷத்தை எங்கே தேட ஆரம்பிக்கிறான் என்று சொன்னால், முன்பு இந்த உலகத்திலே தேடினது போல, சூழ்நிலையிலே தேடினது போல ஒரு விசுவாசி தேட ஆரம்பிக்கிறான். அதனால்தான் அவனுடைய சமாதானம் கெட்டுப்போகிறதா இருக்கிறது. உலகத்தானைப் போல கவலைப்பட ஆரம்பிக்கிறான், உலகத்தானைப் போல பயப்பட ஆரம்பிக்கிறான். தேவனுக்குள்ளாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா சமாதானத்தையும் மறந்து போனவனாக, கலக்கமடைகிறவனாக காணப்படுகிறான். தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுத்து விட்டார் என்பது உண்மைதான். அது நிரந்தரமான சமாதானம். அந்த காரியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்கிறார். பவுல் இதை எழுதும் பொழுது சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். அந்த நாட்களின் சிறைச்சாலை எவ்வளவு கடினமான ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலை, ஒரு சில நாட்கள் நீங்கள் வீட்டிலே அடங்கியிருங்கள் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லிவிட்டது. வீட்டுக்குள்ளே குடும்பமாக தான் இருக்கிறோம், கை கால்கள் கட்டப்படவில்லை, உணவு உண்டு கொண்டிருக்கிறோம், நாம் விரும்பினதை சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வெளியே போக முடியாததினாலே ஒரு சிறைச்சாலையின் உணர்வு நமக்கு கொஞ்சம் உண்டு. ஆனால் பவுல் அனுபவித்த சிறைச்சாலை கைகளும் கால்களும் கட்டப்பட்டு காவலாளிகளாலே காக்கப்பட்டு எந்த நேரத்திலும் பவுலுக்கு வாழ்க்கையின் முடிவு வரலாம் என்ற ஒரு சூழ்நிலையும், எதிரிகளாலே சூழப்பட்டு அநேகர் அவருக்கு தீமையான காரியத்தை செய்தார்கள். ஒருவேளை அடிகள் விழுந்திருக்கலாம், காயங்கள் இருந்திருக்க வேண்டும், வேதனைகள், ஏமாற்றங்கள். ஆனால் பவுல் அந்த இடத்திலே சொல்கிறார், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். எப்படி சந்தோஷமாயிருக்க வேண்டும்? அங்கேதான் பவுல் குறிப்பிடுகிற ஒரு காரியம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தருக்குள்ளே தானே வந்தோம். ரட்சிக்கப்பட்ட நாளிலே உலகத்துக்குள்ளே இருந்த நாம் அதிலிருந்து விடுபட்டு கர்த்தருக்குள்ளே வந்து சேர்ந்தோமே. அப்பொழுது நமக்கு இருந்த சந்தோஷம் என்ன? ஏன் நாம் சந்தோஷமாயிருந்தோம்? அதே சந்தோஷத்திலே நாம் இன்றைக்கும் திளைக்க வேண்டும். நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இனி நமக்கு தண்டனை என்பதில்லை, ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நரகத்தை பற்றி நான் பயப்பட வேண்டியதில்லை. பாவத்தை ஜெயித்து பிசாசையும் ஜெயித்தவனாக இன்றைக்கு இருக்கிறேன். இன்றைக்கு நான் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுகிறேன். அவரை நான் அப்பா என்று சொல்லி கூப்பிட முடியும். எந்த நேரத்திலும் அவர் நமக்கு மிகவும் சமீபமாயிருக்கிறார். இத்தனை பெரிய ஸ்லாக்கியம் எந்த மதத்திலும் இது இல்லை. தேவனோடு கூட ஏற்பட்ட உறவு. ரோமர் 5வது அதிகாரம் முதல் வசனத்திலே நமக்கு தேவனோடு கூட சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம், முன்பு சத்துருக்களாய் இருந்தோம், தேவனை அப்பா என்று கூப்பிட முடியவில்லை. நாம் முன்பு பிள்ளைகளாயிருக்கவில்லை. எபேசியரிலே வாசிக்கும் பொழுது நாம் கோபாக்கினின் பிள்ளைகளாயிருந்தோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தண்டனைக்குரியவர்களாக இருந்தோம். ஆனால் இப்பொழுதோ விடுதலை பெற்றவர்களும் பிள்ளை என்ற ஸ்தானத்தை பெற்றவர்களும் நித்திய ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரவாளிகளுமாயிருக்கிறோம். பரலோகத்திலே எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே சில துன்பங்கள் இருக்கலாம், சில வேதனைகள் இருக்கலாம், கடுமையான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் அதெல்லாம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். நம்முடைய பொருளாதார சூழ்நிலை மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் தேவனும் மாறுவதில்லை, தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களும் ஒரு பொழுதும் மாறுவதில்லை. அப்படியானால் நம்முடைய சந்தோஷம் எதிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அப்படியானால் பவுலும் சிறைச்சாலையிலே சந்தோஷமாதான் இருந்திருக்க வேண்டும். பிலிப்பு பட்டணத்திலே அவர்கள் ஊழியம் செய்த பொழுது பவுலும் சீலாவும் தொழுமரத்திலே தங்களுடைய கால்கள் மாட்டப்பட்டிருந்தது. பயங்கரமான சவுக்கடி பெற்று காயங்களுடன் இரவிலே சிறைச்சாலையில் இருந்த பொழுது பாட்டுப்பாடி தேவனை துதித்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த நாளில்தான் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று, சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது என்றெல்லாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் நாம் சந்தோஷமாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளின் அடிப்படையிலே நம்முடைய சந்தோஷம் அல்ல, நான் விரும்புகிறது நடப்பதினால் ஏற்படுகிற சந்தோஷம் அல்ல, அதெல்லாம் உலகம் கொடுக்கிற சந்தோஷம்.
ஆனால் தேவன் கொடுக்கிற சந்தோஷம், கர்த்தருக்குள் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக என்று குறிப்பிடுகிறார். சாந்த குணம் என்று சொன்னால் சண்டை போடாத குணம் அல்ல. சூழ்நிலைகள் மாறும் பொழுதும், காரியங்கள் தலைகீழாய் போகும் பொழுதும் என்னுடைய மனம் சமாதானமாயிருக்கிறது, சந்தோஷமாயிருக்கிறது. நான் அமைதல் உள்ளவனாக இருக்கிறேன், கலக்கமடையாதவனாயிருக்கிறேன், நிதானமாய் நடந்து கொள்ளுகிறேன். அந்த சாந்த குணம். உலகத்தின் மக்கள் அப்படியே அல்ல, பதறுகிறார்கள். காரியங்கள் மாறும் பொழுது இங்கும் அங்கும் ஓடித்திருக்கிறார்கள், கதறுகிறார்கள், பதட்டம் அடைகிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய சந்தோஷம் வைக்கப்பட்ட இடம் இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் அல்ல. பதிலாக கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தின் மேலே என்னுடைய சந்தோஷம் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. அதனாலே என்னுடைய சாந்த குணமானது மாறுகிறதில்லை. எல்லாரும் பார்க்கும் பொழுது அவர்கள் ஆச்சரியப்படுகிறதாக இருக்கலாம், ஏன் நீங்கள் மட்டும் அமைதலாக இருக்கிறீர்கள், பதட்டமே அடையவில்லை என்று சொல்லி கேட்டால் அதுக்கு காரணம் கர்த்தர் என்பது தெரிய வரும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் சந்தோஷமாயிருக்க வேண்டும், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, எல்லாரும் பார்க்கத்தக்கதாக நீங்கள் அமைதலாயிருக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. நம்முடைய கடமை என்று சொல்லும் பொழுது பதட்டம் ஏற்படுமா? ஏற்படும். பயங்கள் வருமா? ஆம், பயங்கள் வரும். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலே நான் சந்தோஷமாயிருக்க வேண்டும். என் சாந்த குணம் காக்கப்பட்டு மக்கள் காணத்தக்கதாக இருக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அதே 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், என் அருகிலே இருக்கிறார். அவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது, அது ஒரு காரியம். ஆனால் அவர் என் அருகிலே இருக்கிறார். அவர் என்னை கைவிட்டு விடவில்லை. அவர் எனக்கு நடப்பதை காணாதவராக இல்லை. அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். அவர் அனுமதியாமல் எதுவும் நடப்பதில்லை. அவர் அனுமதித்ததனால்தான் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது இப்படி இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே பதற வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இப்பொழுது கஷ்டமான சூழ்நிலைகளிலே நாம் போய்கொண்டிருக்கலாம். என்னவாகுமோ, நம்முடைய பொருளாதார நிலைமை எப்படியாக மாறுமோ, அரசாங்கம் என்ன தீர்மானங்கள் எடுக்குமோ, நமக்கு அது சாதகமாயிருக்குமா பாதகமாயிருக்குமான்னு சொல்லி பல காரியங்கள் நம்முடைய மனதிலே தோன்றலாம். ஆனால் நம்முடைய சமாதானம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஒருவேளை நமக்கு கவலை ஏற்படுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அழகாய் சொல்கிறார். கவலை வரவே வராது, வரவும் கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. அப்படி வேதம் சொல்லியிருக்குமானால் கவலைப்படாதே என்ற வார்த்தை வர வேண்டிய அவசியம் இல்லை. கவலைகள் வரும். அவனுடைய ஆத்துமா கலங்கிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். கலக்கம் வரும். மனிதன் என்ற நிலைமையிலே கலக்கம் வரும். அந்த கலக்கம் வரும் பொழுது என்ன செய்வது? 6வது வசனத்திலே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று சொல்லப்பட்டிருக்கு. கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். மத்தேயு 6வது அதிகாரத்திலே கூட என்னத்தை குடிப்போம், என்னத்தை உண்போம் என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீர அளவிலே ஒன்றையும் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது என்று சொல்கிறார். ஒன்றும் செய்ய முடியாது கவலைப்படுகிறதுனாலே. ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு செயல்தான் கவலை என்பது. ஆண்டவர் சொல்லுகிறார், கவலை வரும், ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்? நான் அதை செய்கிறதுனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. பதிலாக என்ன செய்ய வேண்டுமாம்? எல்லாவற்றையும் குறித்து 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன். உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். நீ கவலைப்பட்டு கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டாம். நீ உன் கவலையை சுமந்து கொண்டிருக்க வேண்டாம். அவர் உன்னை விசாரிக்கிறவரானபடியால், அவர் நம்மை பற்றி கவலைப்படுகிறவராய் இருக்கிறபடியினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கவலைகளை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, இப்படிப்பட்ட கவலை எனக்கு வருகிறது, தேவையில்லாத சிந்தைகள் வருகிறது, நீர் அவைகளை பார்த்து கொள்ளும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே சொல்ல பழக வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் என்பதும் அந்த 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலே வேண்டுதலினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோட கூட அதை சொல்லு. என்ன ஸ்தோத்திரம் செலுத்துவது? இதுவரைக்கும் ஆண்டவர் நம்மை எப்படி வழி நடத்தி வந்தார் அதை எண்ணி பார்த்து எவ்வளவு அழகாக நம்மை கடத்தி கொண்டு வந்தார், எத்தனை ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாத்தார், நம்மோடு கூட இருந்து நம்மை சுமந்து கொண்டு வந்தார், அதையெல்லாம் யோசித்து பார்த்து அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, இப்பொழுதும் என்னை நீர் அப்படியே அழகாக பத்திரமாகி தூக்கி கொண்டு வருவீர், இந்த ஆபத்திலே என்னை பாதுகாப்பீர் என்று சொல்லி நான் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதை தான் சொல்கிறான். இதுவரைக்கும் ஆண்டவர் நமக்கு செய்தது இல்லையா? ஒன்றுமே செய்யாதது போல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அவரிடத்திலே போய் புலம்பக்கூடாது. ஆனால் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். தெரியப்படுத்துவது வேறு, புலம்புவது வேறு, அல்லது குறை சொல்லுவது வேறு. இப்படியெல்லாம் இருக்கிறதே, அப்படி இருக்கிறதே, உமக்கு கண் இல்லையா, நீ கவனிக்கவில்லையா, நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியவில்லையா என்று சொல்லி கோபித்து கொள்ளவர்களாக இருக்கக்கூடாது, அழுது கொண்டு உட்கார்ந்திருக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. பதிலாக ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எத்தனை அற்புதமான காரியம் இல்லையா?
4வது வசனத்திலே சொல்லும் பொழுது, எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுது சந்தோஷமாய் இருக்க முடியுமா? ஆம், அது கட்டளையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்குள்ளே நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பூமியின் காரியங்கள் எல்லாம் கடந்து போகிற ஒன்றுதான். வனாந்தரத்திலே வறட்சி இருப்பது இயற்கையான காரியம்தானே. சமுத்திரத்திலே புயல் வருவது இயற்கையான காரியம்தானே. அதே போல இந்த வாழ்க்கை, இந்த பூமியின் வாழ்க்கை பலவிதமான இன்னல்களோடு கூட தான் நமக்கு இருக்கும் என்பது எல்லாரும் அறிந்த உண்மைதானே. ஆனால் எது சந்தோஷம் என்று சொன்னால், ஒன்று கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி, மற்றொன்று தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற மற்ற ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நான் எண்ணி பார்க்கும் பொழுது அதிலே நான் மகிழ்ந்து களி கூற முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் சமுத்திரத்தை கடப்பதற்கு முன்பதாக ஏற்பட்ட பயங்கரமான இக்கட்டு, பார்வோன் பின்பக்கத்திலே துரத்தி கொண்டு வருகிறான், முன்பக்கமாக சமுத்திரம் இருக்கிறது, எங்கே ஓடுவது? ஓட வழி இல்லை. சில மக்கள் சொல்லுகிறார் மோசேயினிடத்திலே, கல்லறைகள் எகிப்திலே இல்லை என்றா இங்கே எங்களை கொண்டு வந்தாய், எங்களை கொன்று போடுவதற்கு என்று சொல்லி கேட்டார். கடினமான வார்த்தைகள் இல்லையா? ஆண்டவர் கொன்று போடவா இங்கே அவர்களை கொண்டு வந்தார்? மோசே சொல்லுகிறான், அமர்ந்திருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். சும்மா நில்லுங்க, வேடிக்கை பாருங்க, அவரெல்லாம் பார்த்து கொள்வார். கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை அற்புதமான காரியம்! எந்த தெய்வம் இப்படி பேசி இருக்கிறது? எந்த தெய்வம் இப்படியெல்லாம் நமக்கு ஆறுதலின் வார்த்தைகளை சொல்லி இருக்கிறது? நம்முடைய ஆண்டவர் வெறும் வார்த்தைகளை பேசுகிறவர் அல்ல, அவர் நமக்காய் செயல்படுகிற தேவன். அதை நான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தாரை போல கவலைப்பட்டு கலங்கக்கூடாது, புலம்பக்கூடாது, குறை கூறக்கூடாது. கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நாம் தைரியமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சமாதானம் இருக்கும், அப்பொழுதுதான் சாந்த குணம் நீடித்திருக்கும். நமக்கு கவலைகள் வரும் பொழுது கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படி தெரியப்படுத்தும் பொழுது ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? எல்லா பிரச்சனைகளையும் அப்படியே தீர்த்து விட போகிறாரா என்று சொன்னால் இல்லை. இந்த பூமியிலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லி யோவானிலே நம்ம வாசிக்கிறோம். சில நேரத்தில் உபத்திரவத்தை மாற்றுகிறதில்லை, ஆனால் வேறொரு காரியத்தை செய்கிறார். 7வது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் உங்கள் சிந்தைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்கிறார். எத்தனை அற்புதமான காரியம்! நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரிடத்தில் நம்முடைய கவலைகளை வைக்கும்போது என் சூழ்நிலைகளை அப்படியே மாற்றுவதல்ல, அவரால் மாற்ற முடியும். என் வியாதியை மாற்றி போட முடியும், என் துக்கங்களை இல்லாமல் ஆக்க முடியும், என் வேதனைகளை நீக்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ சொல்கிறார்கள், எங்கள் தேவன் எங்களை இந்த அக்னி சூளையிலிருந்து தப்புவிக்க வல்லவர், தப்புவியாமல் போனாலும் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? தேவன் தப்புவிக்க வல்லவர்தான், சில நேரத்தில் அவர் தப்புவியாமல் போகலாம் என்று சொல்கிறார்கள். தேவனுடைய சித்தம் வேறு போல இருக்கலாம். நாம் நினைப்பது போல சுகம் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம், முடிவுக்கு வராமலும் போகலாம். கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளாய் தேவன் நம்மை அனுமதிக்கவும் செய்யலாம். ஆனால் நாம் அந்த கடினமான பாதைக்குள்ளே தேவன் நம்மை அனுமதிப்பாரானால் ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியம் என்ன என்று சொன்னால், நாம் கர்த்தரிடத்திலே என் பாரங்களை வைத்து விடும் பொழுது, அவருக்கு என் பிரச்சனைகளை தெரியப்படுத்தும் பொழுது, 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்கிறார். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம். எல்லா புத்திக்கும் மேலானா ஒரு புத்தியும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தெய்வ சமாதானம் என் இருதயத்தையும் என் சிந்தையையும் காத்து கொள்ளுகிறதாம். கவலைகள் அதிகமாகும் போது இருதயம் பாதிக்கப்படுகிறது, அல்லது என் சிந்தை பாதிக்கப்படுகிறது, பைத்தியமாகி விடுகிறேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு சமாதானம் கொடுக்கும் பொழுது அது இரண்டுமே காக்கப்படுகிறது. அதுதான் தெய்வன் கொடுக்கிற அற்புதமான காரியம். அப்பொழுது சந்தோஷமா இருக்க முடியுமா? ஆம், சந்தோஷமா இருக்க முடியும். நான் சாந்த குணத்தை உலகத்தை காட்ட முடியுமா கஷ்டமான சூழ்நிலையிலே? ஆம், காட்ட முடியும். ஏனென்று சொன்னால் என் இருதயம் தெய்வ சமாதானத்தினாலே நிரப்பப்படுகிறதாக காணப்படுகிறது. 8ஆம் வசனத்தையும் 9ஆம் வசனத்தையும் விரைவாக நான் சொல்லி முடிக்கிறேன். 8வது வசனத்திலே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, கஷ்டமான சூழ்நிலைகளிலே சில காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்கிறார். 8ஆம் வசனம் கடைசியில் வருகிறது, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். எவைகளை சிந்திக்க கூடாது அப்படி என்று சொன்னால், கவலைகளை, நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து அதையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டாம். பேதுரு ஆண்டவர் தண்ணீரில் நடப்பதை பார்த்துவிட்டு தானும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டான். நல்ல காரியம்தான். ஆண்டவரும் இறங்கி வா என்று சொல்லிவிட்டார். படகை விட்டு இறங்கி விட்டான். தண்ணீரிலே நடக்க ஆரம்பித்து விட்டான். அவன் சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். அலைகள் உயர்ந்து வருவதை பார்த்தான். காற்று பலமாய் வீசுவதை பார்த்தான். பயந்து விட்டான். நான் ஜெபம் பண்ணின உடனே சூழ்நிலைகள் மாறவில்லை. நான் சூழ்நிலைகளை பார்க்க ஆரம்பிப்பேனேயானால், அதையே யோசிக்க ஆரம்பிப்பேனேயானால் மறுபடியும் கவலை என்னை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவர் சொல்லுகிறார், வேறு காரியங்களை நீ சிந்தி. 8வது வசனத்தை வாசிக்கிறேன். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். இப்படிப்பட்ட காரியத்தை யோசியுங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் இருதயத்தை நிரப்புவதாக. டிவியே பார்த்து, நியூஸையே பார்த்து கொண்டிருக்கிறதுனாலே அதுதான் என் உள்ளத்தை நிரப்பிவிடும். கவலையை என்னாலே என் உள்ளத்திலிருந்து எடுத்து போட முடியாது. நான் பயங்கரமாக கலக்கமடைகிறவனாக மாறிவிடுவேன். என் சிந்தையை இப்படிப்பட்ட காரியத்தினாலே நிரப்ப வேண்டும். இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்கிறார். 9வது வசனத்தில் வாசிக்கும் போது அவைகளையே செய்யுங்கள் என்று சொல்கிறார். எவைகளை? 9வது வசனம், நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று சொல்கிறார். சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய பெயர் சமாதான கர்த்தர். அவர் ஒருவர் தான் எனக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே எவைகளை நான் செய்து கொண்டிருக்க வேண்டுமோ அவைகளை நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவைகளை நான் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டுமோ அவைகளை நான் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். எவைகளை குறித்து கவலைப்படக்கூடாதோ அவைகளை பற்றி நான் கவலைப்படாமல் அவைகளை தேவனிடத்தில் கொடுத்து விட வேண்டும், அவருக்கு தெரியப்படுத்தி விட வேண்டும். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய இருதயத்தை சமாதானத்திலே நிரப்புகிறார். என் சாந்த குணம் எல்லா மக்களும் தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, நான் எப்பொழுதும் சந்தோஷமாய் என்னால் இருக்க முடியும். பவுல் சந்தோஷமாய் இருக்கிறார். கலக்கம் இருந்திருக்கலாமா? நிச்சயம் இருந்திருக்கும். அவர் எழுதுகிறார், எத்தனையோ முறை நான் அடி வாங்கினேன், நாச மோசங்கள் எனக்கு நேரிட்டது வழிகளிலே, கள்ள சகோதரர்களால் ஏற்பட்ட மோசங்கள் என்று சொல்லுகிறார். அநேக காரியங்கள், சபையை குறித்ததான காரியங்கள் அவரை வேதனைப்படுத்தியது. ஆனால் அவர் சந்தோஷமாக இருந்தார். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்குள்ளே அவர் பெற்றுக்கொண்ட அந்த மகத்துவமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை எண்ணி பார்த்து அவர் எப்பொழுதும் சந்தோஷமாயிருந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலைகள் மாறியிருக்கலாம். இன்னும் எவ்வளவு கடினமாய் போக போகிறது என்பது நமக்கு தெரியவில்லை. இத்தனை நாட்கள் சபையாய் சேர்ந்து கூடி ஜெபித்து கொண்டிருந்தோம். சபையாய் கூடி வேதாராய்ச்சி கூட்டம் இருந்தது. சபையாய் கூடி ஞாயிறு ஆராதனை நடந்தது. அவ்வளோ அற்புதமான ஒரு ஐக்கியத்தை அனுபவித்தோம், சந்தோஷமாயிருந்தோம். இப்பொழுது ஆலயத்துக்கே போக முடியவில்லையே, தேவனுடைய வசனத்தை கேட்க வேண்டுமே, யாரையுமே பார்க்க முடியவில்லையே, இன்னும் எவ்வளவு காலம் இது எங்களுக்கு நீடிக்கப் போகிறதோ என்ற கலக்கம் இருக்கிறதா? பேசுகிற எனக்கும் உண்டு. ஆனால் தேவன் அறியாமல் இது நடக்கவில்லை, தேவன் அனுமதியாமல் இது நிகழவில்லை.
தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன் நம்முடைய தேவன். நமக்கு இருக்கிற நம்பிக்கை இந்த உலகத்தின் மக்களுக்கு இல்லையே. அப்படியானால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை எண்ணி நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் சமீபமாயிருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்கிறது. நாம் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையிலே நான் சாந்த குணத்தை இந்த உலகத்தின் மக்களுக்கு காட்ட வேண்டியவனாக இருக்கிறேன். அவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக, நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது என்று சொல்லி அவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக நான் சாந்த குணத்தை மக்களுக்கு காட்ட வேண்டும். இதுவே ஒரு பெரிய ஊழியம், இதுவே ஒரு பெரிய சாட்சி. இதன் மூலமாக அநேக மக்கள் ஆண்டவரிடத்திலே வர முடியும். எப்படி நீங்கள் இருக்க முடிகிறது? எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். எங்கள் தேவன் ஒரு பொழுதும் எங்களை கைவிடப் போகிறதில்லை. அது மட்டுமல்ல, இந்த பூமியிலே விலை கொடுத்து வாங்க முடியாத அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி உலகத்துக்கு நான் சாட்சியிட வேண்டும். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அது எப்படி இருக்க முடியும் என்ற கேள்வி கேட்க வேண்டாம். கர்த்தருக்குள் நாம் சந்தோஷமாய் இருக்க முடியும். அவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் இதை பயிற்சி செய்வோமா? சந்தோஷமாய் இருப்போமா? சாந்த குணத்தை இந்த உலகத்துக்கு காட்டுவோமா? ஒன்றையும் குறித்து கவலைப்படாது எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோமா? தெய்வ சமாதானத்தை நம் உள்ளங்களிலே அனுபவிப்போமா? எவைகளை சிந்திக்க வேண்டுமோ அவைகளை சிந்தித்துக் கொண்டிருப்போமா? எவைகளை செய்ய வேண்டுமோ அவைகளே செய்து கொண்டிருப்போமா? அப்பொழுது சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்துவோம், ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. நீர் மகத்துவமான தேவன். எங்களுக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. எத்தனையோ பேருக்கு இது இல்லை. கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்களை இதை புரிந்து கொள்ளாதவர்களாக உலகத்தாரைப் போல கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை அறிகிறோம். ஆனால் எங்களுக்கு வேதத்தின் வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் அந்த வெளிச்சத்தை மக்களுக்கு எடுத்து காட்டத்தக்கதாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். கேட்ட வசனங்கள் கேட்ட ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருக்க கர்த்தாவே. எங்கள் சூழ்நிலைகள் உமது கையிலே இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர்னு சொல்லி நாங்கள் அறிந்து உம்மை துதிக்க உம்மை ஸ்தோத்திரிக்க கிருபை தாரும். மற்ற எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்துகிறோம், ஆசீர்வதியும். எல்லாவற்றையும் எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தாரேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, ஓ தேவனுக்கு மகிமை. இயேசுவை நேசிக்கிறே, மென்மேலும் நேசிக்கிறே. அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.